Welcome to VEEKA'S LIFESTYLE. 2 in 1 pepper chicken gravy and pepper chicken fried rice செய்ய போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் 1 கிலோ, மிளகு 2 ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன் எடுத்துருக்கிறேன், சோம்பு 2 ஸ்பூன், மிளகாய் வத்தல் 3 மிளகாய் வத்தல், பட்டை ஒரு 2 பட்டையை பிச்சு எடுத்து வச்சுருக்கேன், கிராம்பு ஒரு 8 கிராம்பு, கருவேப்பிலை பச்சை கருவேப்பிலை, இது பெல்லாரி வந்து பெரிய பெல்லாரியாக 2 வெங்காயம் இது கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன் நல்லெண்ணெய். Pepper chicken fried rice செய்கிறதுக்கு 2 டம்ளர் பாசுமதி அரிசி எடுத்து தண்ணியில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நல்லா தண்ணியை வடிகட்டி ஃபில்ட்ரு பண்ணி இந்த மாதிரி பொழு பொழுன்னு இப்படி இருக்கணும். இந்த சாதத்தை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பொருள்களையெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுட்ரு பண்ணி வைக்கணும். இப்போ இது கருகிராமல் லோ ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். ஃப்ரை பண்ணுறப்பயே நல்லா வாசனை வருது. போதும், அவ்வளோதான். ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஆற வச்சு மிக்சியில் பவுட்ரு பண்ணிடுவோம். இந்த ட்ரை ரோஸ்ட் பண்ண பொருள்களையெல்லாம் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ண போகிறோம். இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். இந்த பாத்திரத்தை வச்சுட்டு பாத்திரம் சூடான உடனே இந்த நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் சேர்த்து ஊற்றுனா தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த ஆனியனை கூட சேர்த்துக்குவோம். ஆனியனை சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இந்த ஆனியன் நல்லா கலர் மாறி வர அளவுக்கு நல்லா கிளறி விடணும். இந்த ஆனியன் வதங்கிருச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். 3 ஸ்பூனை அப்படியே போட்டுருவோம்.
இதையும் நல்லா பச்சை வாசம் போகிற முடிய நல்லா வதக்கி விட்டுறணும்.
A few moments later.
பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசால் பவுடரை இது கூட நம்ம சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா கிளறி விடணும். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். நல்லா சிம்லையே வச்சுட்டு கிளறி விடணும். இது சிக்கன் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த பவுடரை போட்டு நம்ம வதக்கக்கூடாது. இந்த மாதிரி செஞ்சோம்னா தான் நல்லா இப்போயே நல்லா வந்து நல்லா ஸ்மெல்லு நல்லா வருது. இப்போயே இந்த மாதிரி தான் செய்யணும். சீரகம் வந்து அளவாக போடணும். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் தான் போடணும். நிறைய சீரகம் போட்டோம்னா ரொம்ப கசப்பாயிரும். மல்லி விதையும் சேர்க்கக்கூடாது. இது மட்டும் நான் போட்ட அளவில் மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு காரம் கூட அதிகமாக வேணும்னா இன்னும் ஒரு அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு மிளகாய் வத்தல் கூட கூட சேர்த்துக்கோங்க. சிக்கன் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த சிக்கனை கூட சேர்த்துக்குவோம். இப்போ ஸ்டவ் ஃப்ளேமை கொஞ்சம் ஹையாக வச்சுக்குவோம். கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு இப்போ நல்லா வதக்கி விடணும். இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடுவோம். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கு. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். இப்போ பாருங்கள், பார்க்கவே எம்பிட்டு நல்லா அழகாக பார்க்கவே எவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். வாசனையும் நல்லா அவ்வளோ அருமையாக இருக்குது. நல்லா அடி பிடிச்சிடாம ஸ்டவ் வந்து இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நல்லா கிளறி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். சிக்கன் நல்லா சுருண்டு வரணும். அதை அந்த அளவுக்கு வதக்கி விடணும். சிக்கன்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். அது முடிய நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருவோம்.
இந்த சிக்கன் வேகிறதுக்கு 20 நிமிஷம் ஆகும். ஒரு 20 நிமிஷம் நம்ம தட்டை போட்டு மூடி வச்சுருவோம். இடையில இடையில எடுத்து நல்லா நம்ம கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கிறோம். ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுருவோம்.
A few inches later.
இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா சிக்கன் வெந்து கிரேவி நல்லா கிரேவியாக வந்துருச்சு. இப்போ இதில் பச்சை கருவேப்பிலையை நம்ம இதில் சேர்த்துக்கணும், கருவேப்பிலையை சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா நம்ம கிளறி கொடுக்கணும். கருவேப்பிலை பச்சை கருவேப்பிலை தான் சேர்க்கணும், காய்ந்தது சேர்க்கக்கூடாது. அந்த பச்சை கருவேப்பிலைக்கு போட்ட உடனே பாருங்கள் எவ்வளோ ஸ்மெல்லு நல்லா வருது, சூப்பராக இருக்குது. இப்போ இது வந்து நல்லா கிரேவி ஆயிடுச்சு. இப்போ இது 2 in 1ன்னு ஏன் சொன்னோம்னா, இது கிரேவியாக நம்ம ஒயிட் ரைஸில் போட்டு இந்த கிரேவியை நம்ம சாப்பிட்டுக்கலாம். பாசுமதி அரிசி இந்த சாதம் வந்து 2 டம்ளர் போட்டு வேக வச்சு இப்போ இதில் இது உதிரியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சாதத்தை வந்து இதில் போட்டு கிளறுனா கிளறி எடுத்துக்குவோம். இது வந்து ரெண்டாவது மெத்தட். இது இந்த சாதம் வந்து ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும், நல்லா டேஸ்ட் பயங்கரமாக அள்ளும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். இதை நல்லா மெதுவாக ஜென்டிலாக கிளறி விடணும். கொஞ்சம் சிம்மில் வச்சுருவோம். கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் தட்டு வச்சு மூடி வச்சுருவோம்.
A few minutes later.
5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பரான சிக்கன் Pepper fried rice வந்துருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் இன்னும் கொஞ்சம் நம்ம இந்த கருவேப்பிலையை சேர்த்துக்குவோம்.
நல்லா சூப்பரான chicken pepper fried rice ready ஆயிடுச்சு. நீங்கள் வேகமாக செய்யணும்னா குக்கரில் கூட நீங்கள் இந்த கிரேவியை செஞ்சுட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றி இந்த சாதத்தை போட்டு நீங்கள் கிளறிட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அப்படியே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு pepper chicken fried rice ready ஆயிரும். சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை நம்ம எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா சூப்பர்பாக இருக்குது. நல்லா காரம் எல்லாமே நல்லா கரெக்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப இந்த டிஷ் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த புது வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.